அவளும் அவளது தோழியும் ஏதோ கிசுகிசுத்து கொண்டிருந்தார்கள். நானும் எனது நான் மட்டும் அதை சிலாகித்து ரசித்து கொண்டிருந்தேன். மெல்ல நகர்ந்தாள் அவள் பாதம் பட்டதும், மெல்ல நகர்ந்தால் அவள் பாதம் பட்டதும் பால் சொட்டும் குழந்தையாக அடம் பிடித்தது பூமி. இன்னும் பாதம் வை, பதம் பார் என்றவாறு பாதத்தின் பதத்தில் தொங்கியவாறு தனக்குத்தானே ஊஞ்சல் செய்து ஆடிக்கொண்டிருந்தது கொலுசு. அதன் சிணுங்கலில் அருகில் இருந்த செடி கொடியெல்லாம் தலையசைக்க ஆரம்பித்தன. நானும் சிணுங்கினேன், தலையசைத்தேன். எதற்காகவோ பின்னால் திரும்பினாள், எதற்காகவோ பின்னால் திரும்பினால் இன்னால் பிரகாசமானது எனக்கு. முன்முடி நெற்றியில் பட கைகொண்டு அதை சரி செய்தாள். முன்முடி நெற்றியில் பட கைகொண்டு சரி செய்தாள். நான் சரிந்து விழுந்தேன். என்னை தள்ளிவிட்டது அவளேதான், என்னை தள்ளிவிட்டது அவளேதான். அவளுக்கு எங்கே இது தெரிய போகிறது? தெரியும் நாள் வரும்போது, அவளுக்கு இது தெரியும் நாள் வரும்போது நான் தெளிவேன். அதுவரை விழுந்தவன் விழுந்தவனாகவே இருந்துவிட்டு போகிறேன். காதல் முதலில் எழ முடியாத அளவிற்கு விழ வைக்கும். காதல் முதலில் எழ முடியாத அளவிற்கு விழ வைக்கும். விழுந்தபடி அடுத்த நொடி தொழ வைக்கும். கை கொடுத்து தூக்கிவிடும் நாளில், காதல் என்னை கை கொடுத்து தூக்கிவிடும் நாளில் கையெடுத்து கும்பிடுவேன் அதை. வகுப்பு ஆரம்பிக்கும் நேரம், வகுப்பு ஆரம்பிக்கும் நேரம். படிக்கட்டில் ஏற ஆரம்பித்தாள் அவள். என் முகக்கட்டு அழகானது. படிக்கட்டில் ஏற ஆரம்பித்தாள் அவள். என் முகக்கட்டு அழகானது. ஆம், எப்போதெல்லாம் அவளை காண்கிறேனோ, எப்போதெல்லாம் அவளை கடக்கிறேனோ, எப்போதெல்லாம் அவளை நெஞ்சில் வைத்து ஆராதிக்கிறேனோ, அப்போதெல்லாம் அழகாகிறேன் நான். என் அழகு என்னை பிரமிக்க வைக்கும். என் அழகு என்னை பிரமிக்க வைக்கும். இதயத்தை 200 மடங்கு பிரசவிக்க வைக்கும். இதோ முதல் வரிசையில் மூன்றாம் நாற்காலியில் அவள். முதல் வரிசையில் மூன்றாம் நாற்காலியில் அவள். கடந்து போகிறேன் கடைசி வரிசையின் இரண்டாம் நாற்காலிக்கு. நன்றி.